அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாளான ஆசுராவுடைய தினத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு நாளில் இந்த அமல்களை நம்ம சரியாக நாம் செய்து வந்தோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நமக்கு பரக்கத்து நிறைந்ததாக இருக்கும். இந்த அமல்களை நம்ம பின்பற்றி வருவதனால நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது. இந்த வருடம் முழுவதும் நமக்கு நல்லதே நடக்கும், பரக்கத் நிறைந்ததாக இருக்கும். இந்த ஆசுராவுடைய நாளில் இந்த அமல்களை சரியாக செய்து வந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நமக்கு பரக்கத்து நிறைந்ததாக இருக்கும். நாம் செய்ய வேண்டிய அந்த முக்கியமான அமல்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ரமலானுடைய நோன்புக்கு பிறகு நோன்புகளில் சிறந்தது முஹர்ரம் மாதம் நோன்பாகும். முஹர்ரம் பத்து ஆசுராவுடைய நாளில் நாம் நோன்பு வைக்கும்போது முந்திய ஒரு வருட பாவங்களுக்கு பரிகாரமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆகவே இந்த முஹர்ரம் மாதம் ஒம்பது பத்து நம்ம தவறாமல் நோன்பு வைத்து நம் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து அருள் புரிவானாக. அதோடு பார்த்திங்கன்னா இந்த ஆசுராவுடைய இரவில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அன்றைய இரவை அருள் நிறைந்த ஒரு இரவாக கணித்து கூறும் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நஃபிலான அதிகப்படியான வணக்கங்களால் இந்த இரவை உயிர்ப்பிக்கும்படியாக தங்களின் இஹ்யா உலூமிதீன் கிதாபில் பதிவு செய்கிறார்கள். ஆசுராவுடைய இரவில் விழித்திருந்து வணங்கி அன்றைய பகலில் நோன்பிருந்தவருக்கு அறுபது ஆண்டு கால வணக்கத்தின் பால் கிடைப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஹல்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆசுராவுடைய தினத்தில் குடிப்பது இதனுடைய பலன் என்னவென்றால் அந்த வருடம் முழுவதும் நோய் ஏற்படாது. அடுத்தது பார்த்திங்கன்னா கண்ணுக்கு சுர்மா இடுவது, இதனுடைய பலன் கண் நோய் வராது. அடுத்தது சதக்கா செய்வது. ஏனென்றால் ஹதீஸில் வருகிறது, எவரொருவர் ஒரு திரகம் சதக்கா செய்கிறாரோ அவருக்கு எழுநூறு ஆயிரம் திரகம் சதக்கா செய்த நன்மை கிடைக்கும். சுபஹான் அல்லாஹ். இன்றைய நாளில் நம்ம அதிகம் அதிகமாக நம்ம சதக்கா செய்யணும். அனாதைகளின் மீது இரக்கம் காட்டுவது. யார் ஒருவன் ஆசுராவுடைய தினத்தில் அனாதைக்கு இரக்கம் காட்டுவானோ அந்த அனாதையின் ஒவ்வொரு தலைமுடியின் அளவுக்கு சவாபு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நோயாளிகளை சந்திப்பது. நோயாளிகளை சந்திப்பதனால் சஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும். யாரெல்லாம் நோய் நொடினால் கஷ்டப்படுறாங்களோ அவங்கள சந்தித்து அவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லணும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிகமான நஃபிலான தொழுகைகளை தொழுது கொள்ளுங்கள். அடுத்தது உறவை துண்டித்தவர்களுடன் சேர்ந்து நடக்க வேண்டும். யாரெல்லாம் வந்து உறவை முறித்து வாழ்கிறாங்களோ அவங்களோட உறவை நம்ம வந்து சேர்ந்து நம்ம வாழணும். உறவை முறித்து நம்ம என்றைக்குமே வாழக்கூடாது. உறவினர்களோடு நம்ம சேர்ந்து வாழணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தார்களுக்கு செலவழிப்பது. ஆஷுரா தினத்தில் யார் தம் குடும்பத்தாரிடம் தாராளமாக நடந்து கொள்கிறாரோ அல்லாஹ் அந்த வருடம் முழுவதும் அவருக்கு தாராளமாக அருள் வழங்குகிறான். சுபஹான் அல்லாஹ். இன்று ஆசுராவுடைய தினத்தில் தன்னுடைய குடும்பத்தார்களுக்காக நம்ம தாராளமாக நம்ம செலவழிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துவா கேட்பது, மிகுதியாக பாவ மன்னிப்பு கேட்பது. இந்த ஆசுராவுடைய நாளில் நாம் அதிகம் அதிகமாக நாம் துவா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துவாக்கள் வந்து நிச்சயமாக கபூலாகும். அதே போல் நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நம்ம பாவ மன்னிப்பு தேடணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆசுராவுடைய இரவில் நம்ம அதிகமாக நம்ம நஃபிலான தொழுகைகளை தொழுது அல்லாஹ்விடத்தில் நம்ம அதிகமாக துவா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துவாக்களை அல்லாஹு தாலா மிக விரைவாக கபூல் செய்வான். இந்த ஆசுராவுடைய நாளில் நாம் வைக்கக்கூடிய நோன்பு நம்ம முந்திய ஒரு வருட பாவங்களுக்கு பரிகாரமாக நம்மளுடைய முந்திய ஒரு வருட பாவங்களை நமக்கு மன்னிக்கிறான். இந்த ஆசுராவுடைய நோன்பு நாம் நோற்பதனால இவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இந்த அமல்களை நம்ம சரியாக நம்ம பின்பற்றி வந்தாலே இந்த வருடம் முழுவதும் நமக்கு பரக்கத் நிறைந்ததாக இருக்கும். நமக்கு நல்லதே நடக்கும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.